பொன்னகையால் குரடுகள் செய்வோம், பொன்னகையால் மலர்களை பறிப்போம் விரைந்தி விரைந்தி.
பாற்கடலில் ஜலம் எடுப்போம் தங்கைகளா, பாரிஜாத மலர் பறிப்போம் கன்னிகளா.
பொன்னகையால் குரடுகள் செய்து, பொன்னகையால் குரடுகள் செய்து மலர்களை பறிப்போம் விரைந்தி விரைந்தி.
பாற்கடலில் ஜலம் எடுப்போம் தங்கைகளா, பாரிஜாத மலர் பறிப்போம் கன்னிகளா.
பெண்ணுக்கு வேண்டும் கற்பி, பெண்ணுக்கு வேண்டும் கற்பி, அதை கட்டி காப்பது சிறப்பு.
பெண்ணுக்கு வேண்டி கற்பு, அதை கற்புட சிறப்பது சிறப்பு சிறப்பு.
பெண்ணுக்கு வேண்டும் கற்பி, பெண்ணுக்கு வேண்டும் கற்பி, அதை கட்டி காப்பது சிறப்பி பொறுப்பி.
பாற்கடலில் ஜலம் எடுப்போம் தங்கைகளா, பாரிஜாத மலர் பறிப்போம் கன்னிகளா.
அக்கா பார்த்திருக்கலாம்.
ஆமாக்கா.
இங்க பாருங்க, அன்னை உரைத்த பிரகாரம் இப்பொழுது ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு தினத்தில் நாற்பத்தி ஏழு நாள் முடித்து விட்டது.
தங்கா,
மீதம் இருப்பதோ ஒரே நாள்.
உண்மைதான்.
இந்த ஒரு நாள் பூஜைகளை செய்து முடித்து விட்டால் இருந்த சக்திகளை மீண்டும் பெறுவார் சிவபெருமான்.
ஆமா,
ஆனாலும் பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும்.
இருந்தாலும் இந்த நாற்பத்தி எட்டாவது தினமும் நாம் அனைத்து பூஜைகளும் செய்து முடித்தால் சிவபெருமான் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவார்.
என்னக்கா? உண்மைதான்.
ஆதலால் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாய் செல்ல வேண்டும்.
ஆதலால் எப்படி தெரியுமா?
எப்படி?
புறப்படலாமா? குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி
தான தந்தன தன தந்தன தானா தான தந்தன.
பூ மலர்ந்து குலுங்குதடி கை கொடுமா. பறக்குதடி தந்தானா
ஏய்,
வள்ளிமலை மான்கள் எல்லாம்
வள்ளி மணமான்கள் எல்லாம் துள்ளுதாடி வள்ளி மலையிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுக்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுக்குதடி தன்னாலே. குரு குருத்த பன்னிரண்டு மயங்குதடி முன்னாலே. தனத்தான தந்தன தன தந்தன தான தந்தன.
அக்கா, இருந்தாலும் மீதம் இருப்பது ஒரு நாளிகை. இந்த நாளிகை பூஜை செய்ய வேண்டும். புறப்படலாமா? ஆகட்டும், புறப்பட்டு ஓடிவாங்க.